அவர்களின் போட்டியாளர்களையும் அவனை சந்திக்க வைத்தார். அதிலிருந்து அவனுக்கு பதவி கிடைத்ததால் எவ்வாறு திட்டமிட்டு செயல்படுவான் என்று ஆலோசிக்க முடிந்தது. புத்தகத்தின் முடிவில் வேலை தரப்போகும் நிறுவனத்திற்கு பயன்படக்கூடிய ஐந்தாறு ஆலோசனைகளும் இடம்பெற்றன. அவை பின்னாளில் அந்நிறுவனத்தால் நடைமுறைப்படுத்தப்பட்டன. வேலை கிடைப்பதற்காக இவ்வளவு சிரமப்பட வேண்டுமா என்று நீங்கள் கேட்கக்கூடும். விடை கீழே தரப்பட்டுள்ளது. நேரடியான விடை. சற்றே ஆச்சரியமானதும் கூட. ஏனெனில் சுய தொழில் வருமானத்தையே நம்பியிருக்கும் லட்சக்கணக்கான ஆண்களும் பெண்களும் வாழ்வில் சந்திக்கும் மிகப்பெரிய சோகத்தை பற்றியதாகும் அது. அந்த விடை இதுதான். ஃப்ரெண்ட்ஸ், அந்த விடை என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி வந்து உங்கள் ஆழ் மனதின் அற்புத சக்தி அப்படின்ற அந்த புத்தகம் வந்து முழுவதுமாக வந்து அப்லோட் பண்ணியாச்சு. அது எல்லாமே வந்து பிளேலிஸ்ட் இருக்குது, உங்கள் ஆழ் மனதின் அற்புத சக்தி அப்படின்னு, the power of subconscious mind அப்படின்னு. இப்போ வந்து நம்ம சிந்தித்து பாரு செல்வந்தனாக புத்தகத்தில் வந்து நாலாவது அத்தியாயம் பார்த்துட்ருக்கோம். அடுத்தது வந்து முக்கியமான சைக்காலஜி ஆஃப் மணி.